அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவிகளை வழங்கிய கோவை ஆட்சியர். கோவை Somayanur பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்த்குமார் பாடி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவிகளை வழங்கினார். சோமையனூர் பகுதியில் அரசு துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகின்றது. நேட்டிவ் மெடிக்கேர் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் NTT Tata அமைப்பின் சார்பாக முப்பெரும் விழா நடைபெற்றது. உலக கழிப்பறை தினத்தை முன்னிட்டு புதிய கழிப்பறைகள், உயர்கல்வி பெற மாணவ மாணவியர்களுக்கு கல்வி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மலைவாழ் மக்களின் தேவைக்காக இலவச ஆம்புலன்ஸ் சேவை வழங்கும் விழா என முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்த்குமார் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு கல்வி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இப்பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியை தமிழ் செல்வி வரவேற்புரை ஆற்றினார். நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திகேஸ்வரி சுந்தரராஜ் இத்திட்டம் குறித்து விளக்க உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் கல்விக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்ற நேட்டிவ் மெடிக்கேர் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அமைப்பின் நிறுவன தலைவர் சங்கர நாராயணன் மாணவர்களுக்கு அளிக்கப்படும் நலத்திட்டங்களால் மாணவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் அடைந்த சாதனைகளை எடுத்து கூறினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு இரவு நேரத்தில் படிப்பை தொடர சிறிய அளவிலான மின்விளக்குகளை மாணவ மாணவியர்களுக்கு NTT Tata அமைப்பின் இயக்குநர்கள் சிவகுமார் சதாசிவம் மற்றும் சதீஷ் பாபு ஆகியோர் வழங்கினர். NTT Tata அமைப்பின் மூத்த மேலாளர் மோகன்ராஜ் ராஜேந்திரன் நன்றியுரை வழங்கினார்.